நரகவாசியின் உணவு. நபிகளார் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகளுக்கு புகட்டப்படும் சீழிலிருந்து ஒரு வாளி அளவுக்கு பூமியில் கொட்டப்பட்டால் கூட உலகத்தார் அனைவருக்கும் அதன் நாற்றம் அடிக்கும். நூல் திர்மிதி. மேலும் நபிகளார் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகளுக்கு பசி ஏற்படுத்தப்படும், அது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் மற்ற வேதனைகளுக்கு நிகரானதாக இருக்கும். அப்போது அவர்கள் உணவு கேட்டு உதவி கோருவார்கள். அப்போது முட்செடியே அவர்களுக்கு உணவாக அளிக்கப்படும். அது அவர்களை கொழுக்கவும் வைக்காது, பசியையும் போக்காது. அவர்கள் மறுபடியும் உணவு கேட்டு உதவி கோருவார்கள். அப்போது அவர்களுக்கு விக்கிக் கொள்ளும் உணவையே வழங்கப்படும். எனவே பருகுவதற்கு தண்ணீர் கேட்பார்கள். அப்போது அவர்களிடம் இரும்பு கிடுக்கியில் வைத்து கொதிநீர் கொடுக்கப்படும். அது அவர்களின் முகத்தருகே செல்லும் போது அவர்களின் முகம் பொசுங்கிவிடும். அந்த கொதிநீர் அவர்களின் வயிற்றுள் சென்றால் அவர்களின் வயிற்றில் உள்ள குடல்கள் முதலியவற்றை துண்டாக்கிவிடும். அப்போது அவர்கள் சிலர் சிலரிடம், நரகத்தின் காவலர்களை அழையுங்கள், அவர்கள் நமக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கட்டும் என்று கூறுவார்கள். அவ்வாறே அவர்கள் அழைப்பார்கள். அப்போது நரகத்தின் காவலர்கள், நீங்களே உங்கள் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், ஆனால் இறை மறுப்பாளர்களின் வேண்டுதல்கள் தவறி போனதாகவே இருக்கும் என்று கூறிவிடுவார்கள். அப்போது நரகவாசிகள் நரகத்தின் காவலர் மாலிக்கை அழையுங்கள் என்பார்கள். மாலிக், உம்முடைய இறைவன் எங்கள் கதையை முடிக்கட்டும் என்று கேட்பார்கள். அதற்கு மாலிக், நீங்கள் இங்கேயே தங்க போகிறீர்கள் என்று கூறுவார். நூல் திர்மிதி.